என்னம்மா?
புலிகின்ற பல்லு.
அப்பா மானுண்ட என்ன?
ம்.
இது வந்து உண்மையான ஒரு மான் கொம்பு தான். அந்த
மணிக்கு வர்றேன், வர்றப்பெல்லாம் இதே இது அதேதான்.
என்ன பேர்?
கந்தப்பர் நடராஜா.
கந்தப்பர் நர்ரா ஐயா. ஐயாக்கு எத்தனை வயசு?
இப்போ 93 பிறக்க போ 94.
94. 2024ஆம் ஆண்டு 94 வயசு.
2000.
பார்வை நெருப்பாவுல இருக்கு.
ஆமாம், இன்னும் ஐயா 100 வயசுகளையும் தாண்டி வந்து வாழணும் என்று நாங்கள் எங்களை வாழ்த்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா? முழுக்க முழுக்க தமிழில் கதைக்கணும், எங்களோட வீடியோவில் வந்து தமிழில் கதைக்கணும் அப்படின்ற ஒரு சவாலை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆற்றலோ
ஸோ எல்லாரும் வந்து தூய தமிழில் கதைக்கணும் அப்படின்ற நானும் இன்றைக்கு ஆங்கிலத்தில் கதைச்சிட்டு
ரொம்ப அவர்ஷனா இருக்கு.
இதெல்லாம் வந்து நாங்கள் இந்த கையில் வச்சுக்கிற விருதுகள் எல்லாம் ஐயாவுக்கு வந்து இந்த பழைய பொருட்களை சேர்த்து வச்சதுக்காக வந்து கிடைச்ச விருதுகள். என்ன மான் கொம்பு என்ன?
மான் கொம்பு, மான் கொம்புன்ற அரைவாசி கொம்பு தான் வச்சிருக்கிறோம்.
இது வந்து உண்மையான ஒரு மான் கொம்பு தான். இந்த உள்ளே பார்த்தீங்க, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்றாலே தெரியும்.
காவல் இதுகளுக்கு நல்லது வீட்டுக்கு.
என்னம்மா?
புலிகின்ற பல்லு,
ஆப்பாடி
17 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரிப்பீட்டோ.
கொண்டே தானே பார்க்குறேன். இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் பெருசாக இருக்கும்னா, ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்குமென்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கு தான் பார்க்குறேன் இவ்வளோ பெருசாக இருக்குது புலின்ற பல்லு. 1940ஆம் ஆண்டுலேருந்து இந்த சிங்கத்தின் என்ன புலிண்ட என்னத்தின் பல்லு?
என்னடா
புலி புலின்ற கடவாப்பல்.
புலின்ற கடைவாய் பல்லு வந்து 1940ஆம் ஆண்டுலேருந்து வச்சுக்கிறாங்க.
அது பணக்கார வீடாண்டா பெயிண்ட் அடிச்சு வச்சு வடிவா வைக்கணும். இந்த உள்ளுக்கு நேர்த்தியாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரங்குப்பட்டிக்கு தான் ஐயா உடுப்புகள் எல்லாம் கிடக்குது. ஆமாம், இதெல்லாம் நாங்கள் படங்களில் பார்த்த ஒரு இது. நல்ல உள்ளுக்குள்ளே நல்ல இதாக இருக்கு. என்ன உள்ளுக்குள்ளே நல்லா வர்றேன்.
புதுசாக இருக்குது. இங்கே ஒரு பெண்டன் இருக்குது.
உள்ளுக்குள்ளே
4 சுண்டு ஒரு சேர்.
வருஷம் வருஷம் சீல் வச்சா தான், இப்படி ஒரு சீல் வச்சா தான் இதால் நீங்கள் அளந்து கடைக்காரர் கொடுக்கலாம்.
அரிசி அரிசி வாங்குறது உதிரால் அளந்து தான் தருவினா.
ஆ
இப்படி சங்க கடையில் தருவினா.
ஆ
ஆனால் இங்கே இப்படி கட்டி அளந்தால் தான் அளவு சரி.
அளவு சரி.
ரெண்டு கையாலும் கட்டிப்பிடிச்சு அளக்க வேணும்.
ஆ
அதே பேணி தான் இதுவும் 4 சுண்டு ஒரு சேர்.
ம்
ஒரு இடத்துல ஒவ்வொரு அளவு இருந்திருக்கு.
அதை எல்லாத்தையும் முறையடி ஆக்கினவங்க, ரொண்டாக்கினவங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பித்தளை கூட.
நரி பேர்ல ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ.
இது எத்தனை ஆண்டு ஐயா வந்தது உங்களுக்கு?
இது நான் நினைக்கிறேன் 30ல் பிறந்த அதுக்கு முந்தைய இந்த குடம் வந்துட்டு.
அதாவது 30க்கு முதலே இந்த குடம் வந்துட்டுது.
ஓ
ஆமாம்,
வாழாக்கு மாதிரி வந்தால் வருங்குடத்தோர இன்றைக்கு சைக்கிள் காற்று போட்டுது
அவன் சுவாசிச்சு விடுற காத்த நீங்க எதுக்கு சுவாசிக்கிறீங்க? நிறுத்திக்க வேண்டியதானே?
நீங்க ஏன் சார் மரத்தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்கள் இந்த குடத்தை தூக்கி கொண்டு போய்க்கல, உங்களுக்கு அப்படி சொன்னா கூட மேல எப்படி இருக்கும்?
நிறையா கூட. ஓ, எங்களுக்கு பெரிய வேதனை.
பெரிய வேதனை தானே அது. பவுன் ஆ
இப்படி வச்சு கொண்டு தண்ணி அள்ளி கொண்டு வந்தால் இன்றைக்கு நல்ல முகூர்த்தம் நிறகுடத்தோட வாரா என்று சொல்லி நல்ல வரவேற்பு இருக்கும். எந்த இதண்டாலும் வெறும் குடம் என்றால் சகுனம் சகுனம்தான்.
சவணம் பித்தளை வந்து விளக்குறதுக்கு புளி பாவிக்கிறவே, நான் மண்ணும் புளியும் சாம்பலும் பாவிக்கிறேன்.
மினுக்குவா. ம் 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 ஓ
இருக்காங்க. பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
முதல் நாள் இதுக்குள்ள 3 கொத்து அரிசியை போட்டு அரிசி வடித்து அந்த கஞ்சியை வந்து ஒரு சருவ சட்டிக்கு போட்டு எடுத்து வைப்போம். இப்படியே சட்டிக்கு அந்த கஞ்சியை பூச்சி போடாமலுக்கு மூடி வைக்கிறார்.
ஆ. ம்.
வெள்ளனைக்கு எழும்பி 10 செத்தல் மிளகாய் எடுத்து கருக பொரிச்சு ஒரு சிரட்டை வெங்காயம் வெட்டி அரை பதத்தில் அதை வதக்க வேணும்.
ம். ம்.
மிளகாயை கருக பொரிக்க வேணும்.
ம்.
மிளகாயை அம்மியில வச்சு செகுல் இல்லாமல் வடிவாக அரைக்கிறது. அரைச்சி போட்டு ஒரு பாதி தேங்காயை திருவி பாலையும் புழிஞ்சு உப்பும் கணக்காக போட்டு வெங்காயம் அந்த மிளகாய் அரைச்ச கூடு இதில் போட்டு கலக்கி போட்டு அந்த சோற்றையும் அந்த வடித்த கஞ்சி முதல் நாளை கஞ்சியையும் விட்டுட்டு இது நிரம்ப கொண்டு போய் இந்த புலாவில் பச்சை புலா கோரி இதை குடித்தா இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும்.
ம். அம்மா சொல்லிக்கல எனக்கு என்னென்னு சொன்னால், இப்படி ஒரு இது ஒன்று செய்து அந்த காலத்து வாழ்க்கையை வந்து நாங்கள் எப்போ வாழுவோம் அப்படின்னு தான்.
இப்போ ஒரு வாழையில விரித்து பந்து போட்டு வாழையில விரித்து சாப்பிட வைக்க அந்த சோறு சுட சுட விட்டோன்னே அந்த வாழையில வந்து வெளிரி போயிருக்கு.
ம்.
அப்போ ஏன்னு கேட்டால் அந்த சோறு இழுத்து போடும் அந்த இலைச்சாற்று.
ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
பார்த்த உடனேயே தெரியுது எங்களுக்கு ரொம்ப பழைய காலத்தில் பாவிக்கப்பட்ட அலுமாரிகள். அம்மா, எப்படி இருக்குன்னு பார்த்தியா?
கண்ணாடியை பாரு மச்சான்,
கண்ணாடி எவ்வளோ ஒரு நல்ல ஒரு தெளிவாக இருக்குது அப்படி.
தெளிவா இருக்கு சொல்றேன்.
கண்ணாடி தட்டிப்பான கண்ணாடி
இப்போ வர கண்ணாடி எல்லாம் பழுதாக போயிருக்கு கொஞ்ச காலத்தில். இது எவ்வளோ காலத்துக்கு முற்பட்ட ஒரு கண்ணாடி.
இது ஏதோ ஐயாவுக்கு தெரியும் விலை, எனக்கு தெரியாது விலை. பிரேதம் போயிருக்க ஒரு 10 பொம்பளை நிலையில இருப்பினும் இப்போ இப்படி வாயால் ஊத்துவேம்மா.
ஆ.
இது போட்டு அங்கால ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறது,
குடமூடி
ஒவ்வொருத்தரும்
10
மாடு மாடு
கொடுக்குற.
பெண்களுக்கும் கொடுக்க
கொடுத்து கூட்டி ஊதி கொண்டு போகிறது.
ஆ.
அப்படியே வழி நீளம் சுடலை பொறுக்க போவினான்.
ஆ, நான்டே தான் கேள்விப்படுறேன் உண்மையா. ஒரு நாளும் ஒரு இடத்துலையும் பார்த்ததும் இல்லை.
அப்பா அப்பா
யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இது மாந்தோ.
மானன் கூட மானுண்டே என்ன ரொம்ப பிடிச்சி பாரு எப்படி இருக்கான்னு.
முத்தி பழுத்தால் 3 கா, தத்திக்க பித்திக்க 4 கா, தானா நடக்க 2 கா.
சின்ன பிள்ளை உருட்டி தெரியுற வண்டில்
சின்னல்ல இது வந்து சந்தன மரத்தில் எடுத்த கட்டை.
கட்டை, ஒரிஜினல் கட்டை.
வாய்ப்பு
சந்தனம் அரைச்சா தான் மணக்கம் தம்பி.
பா அரைச்சா தான் மணக்கும்.
ஐயா இரண்டு மணக்கம்.
ரொம்ப பிடிச்சி பாரு. இன்றைக்கு தான் எல்லாம் பார்க்குறாங்க எல்லாம். அது நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்க சில கடைகளில் லோன்றியும் இந்த செலவு தொழில் செய்கிறவங்கள்ட்ட இந்த இதை கண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து எல்லாம் மாறிடுச்சு. சின்ன வயசில் நாங்கள் இருக்கைக்குள்ள பொதுவாக ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குதுண்டா இரவில இதை காணலாம்.
பெட்ரோல் மேட்ச் அந்த காலத்து பாட்டா.
வாட்
இதுதான் மேரி காலம்.
இதை போட்டு கொண்டு தான் நடப்பினோம். முள் அந்த காலத்தில் இழந்த முள்ளில் தான் வேலி அடைப்பினோம். இப்போ இழந்த முள்ளு கட்டையை இது வந்து குத்தாது கீழுக்கு.
ஆனால் இதெல்லாம் போட்டுக்கொண்டே நடக்கிறதுன்னு தெரியாது கிடக்கு.
இதை போட்டுக்கொண்டு தான் அந்த காலத்தில் எங்கண்ட விட்ட பெருவினம் மழை காலம் வேண்டாம் என்ன சேத்துக்க புதியாது.
எல்லா வீட்லையுமே இந்த பித்தளை பாத்திரம் தான் பாவிக்கிறது. அதால் இந்த பித்தளை பாத்திரங்கள் செய்கிறதுக்கு நிறைய தொழிலாளிகள் இருந்தவ. அது ஒரு பெரிய தொழிலாக இருந்தது அந்த காலத்தில்.
அப்போ 7000 ரூபாய் இந்த மண்டபம் கட்ட. பாருங்கோ நேயரே வாருங்கோ துயரே பாரிலங்கையால் தமிழ் செய்யரே வீடு மேயலாம் வெளியடைக்கலாம்.
சொன்னால் இந்த பாட்டில் முழுக்க பனை மரத்தில் என்னென்ன நன்மை இருக்கும் அப்படின்றத வந்து இந்த பாட்டாகவே படிச்சிருக்கிறாங்க.
வாடி பெனாட் ஒரு பச்சை ஓலையை வெட்டி ஒரு பென கல் எடுத்து அந்த கல் குடித்தால் மூலவியாதி பற்று போகும். எனது தகப்பனாருக்கு இன்றைக்கு 93 வயசு.
93 வயசு ஐயா.
ஐயா சொல்லுவர், முதல் நாள் பழஞ்சோறும் மடித்த அந்த புளிச்ச கத்தரிக்காய் கறி, மரவள்ளி கிழங்கு கறி, மீன் குழம்பு இதுகளை அதுக்குள்ள போட்டு கலக்கி போட்டு பழஞ்சோட்டு கலக்கி போட்டு தந்தால் நான் குடிச்சிட்டு போவேன் வயல் வேலைக்கு.
ஐயா வந்து 93 வயது ஐயாவுக்கு 6 வருஷம் 94 வயசு. இப்போவும் நடப்பார், கதைப்பார், எல்லாமே தண்டை வெளியே. காரணம் ஆரோக்கியமான சாப்பாடு தான். அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட ஆரோக்கியமான சாப்பாடு. அதை விட ஐயா இப்போ இந்த காலம் மட்டும் பழைய சோறு தான் சாப்பிட்டு கொண்டு வர்றாரு அதிகாலையில். என்ன
பழஞ்சோறு சீனியும் எண்ணெயும் உப்பும் இந்த மூண்டையும் குறைச்சிங்களாண்டா பெரிய ஆஸ்பத்திரியில் கொப்பி அடுக்காமலுக்கு சுகதேவிகளாக வாழலாம்.
கூழ்வாச்சி இப்பயும் நாங்கள் குடிச்சிருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு முறையில் பின்னப்பட்டிருக்கிறத இன்றைக்கு தான் நானும் பார்க்குறேன்.
இந்த தவ கோலம் எனக்காகவோ அருள் ஞான வடிவேலும் திருமாதர் உலகில் உள்ள தனியா வர வேண்டுமோ.
இந்த பழைய ஆட்கள் தமிழ் உயிர் நாடியே அவங்களுடைய தமிழ் மட்டும்தான். தமிழை கொண்டு போகணும் வளர்க்கணும்ன்றது அதிலே ஊறி போயிருப்பாங்க. ஆனால் எங்களுடைய தலைமுறையில் அப்படி இல்லை. தமிழோடையே இருக்கணும், அதுக்குள்ளேயே வாழணும் அப்படின்னு நினைக்கிற தலைமுறை எங்களுக்கு இல்லை.
தமிழை மறந்து நான்
இந்த வயது போனவர்கள் இருக்கிறதால தான் தமிழை வந்து நாங்களும் அப்போ நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம், அவங்கள்ட்ட தான் தெரிஞ்சு கொள்கிறோமே.
வெளிநாட்டுக்கு போகிறேன்.
ஒரு காலத்தில் எங்களோட முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறோம்.
இது இந்த பானையாலும் அள்ளி ஊற்றலாம்.
இதை பார்த்து எங்களுக்கு இப்போ அள்ளி ஊற்றலாம்.
ஏனெண்டா 4-5 பேர் குடும்பங்கள் 4-5 பிள்ளை அப்படி இருக்கேக்க 4 பாத்திரம் வேணும். ஒரு ஆள் ஊற்றிட்டு தான் இது ஒரு பானை. சருவம் இருக்குது, குடம் இருக்குது.
நான் நினைக்கிறேன் இதை பாவிக்கிறதுக்கு சரியான இலகுவாக இருக்கும் போல இருக்கு. இப்போ எங்களுக்கு பார்த்தா இது ஒரு மாதிரி கிடக்கு, இதெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறோமோன்னா, ஆனால் சரியான ஒரு இலகுவாக இருக்குது இப்படி கிள்றதுக்கு.
முதல் தம்பி எங்கண்ட பழமே அந்த பானையில தான் தண்ணி அள்ளி கொண்டு ஊற்றி கொண்டு வந்தாங்க. அப்புறம் தான் இந்த பிளாஸ்டிக் அதுகள் வந்து
ஓ, பிளாஸ்டிக் இப்போ வந்தது.
இது இந்த மிளகா கண்டு கத்தரி கண்டு தலைப்பு நுனி கொழுந்து வந்து மடியாது.
ம்
ஏறு நெட் இருக்கு. அப்போ இதால் தண்ணியை தெளிக்க பூக்கண்டுகளுக்கு இதுதான் பாய்ப்பினம். பவுன் மாதிரி மினுங்கும்.
எல்லாம் பித்தளை தானே, உண்மையான பித்தளை.
தலையில் கொண்டு போவினோம், கால் மாறி போயினோம், பொம்பளை மாப்பிள்ளைக்கு மோதிரம் படை கொண்டு போயினோம்.
இது இது இதை கேட்போம். இது கண்டது எனக்கு தெரியுமா? இது என்னன்னு ஒரு நாளும் காண இல்லைண்ணே.
இது வந்து பாலை காய்ச்சி முதல் நாள் பொழுது படைக்க அதுக்குள்ள உரம், அதாவது தயிரை ஊற்றி போட்டு புளிக்க வச்சுட்டு வெள்ளனா சூரியன் உதயமாகும்னா ஒரு குண்டான் சட்டிக்க மண் சட்டிக்க இப்படி கரைக்கிறது.
ம்
ஒரு மணித்தியாலம் செல்லும்.
ம்
கரைச்சா கரைவட்டால் இதில் வெண்ணெய் இருக்கும்.
ம்
இந்த வெண்ணெயை தான் வளைச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு கிழமையால் உருக்கினா நல்ல வட்டர் கலரில் வரும் நெய். அதாவது நான் தகப்பனார் காலத்தில் ஐயா நாங்கள் தோசை சுட்டா இப்போ நெய் தோசை அந்த நெய் எடுத்து தோசைக்கு மேலே ஊற்றுறது. ஊரில் எண்ணெயும் ஊற்றினா நல்லெண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் ஊற்றலாம், சம்பல் தேவையில்லை.
அம்மன்
அப்படி தோசையெல்லாம் வலியும் நெய் நல்லெண்ணெயும் அப்படி.
நெய் வலியும். இந்த இது இவங்களோட வாழ்க்கை முறை, இப்போ எங்களோட முன்னோர்களோட வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ்ந்தது இல்லை.
ஒரு வயலுக்குள்ள சிறு பயிறு விதைச்சு சின்ன பயிர் எடுத்து குத்தி போட்டு, அதாவது இப்போ ஆட்டுக்கல்ல நெருக்கினோம், கிரைண்டரில் மில்லில் இதாண்டினோம், உடலுக்க வைக்கலை போட்டுட்டு குத்துறது, அந்த பருப்பு நொறுங்காமல் இருக்கும். அந்த பருப்பு எடுத்து புடைச்சி போட்டு எடுத்து கறி வச்சு அந்த பருப்பு கறிக்கு இந்த நெய் எடுத்து மேலே ஊற்றி போட்டு சாப்பிடைக்க சொதி விட்டு சாப்பிட்ட மாதிரி நல்லா இருக்கும் வாசம்.
நல்லா எனக்கு
பாரு,
எவ்வளோ பாரம்னு பாருங்க. விட பழைய முன்னோர்கள் வந்து சரியான வலிமையான ஆட்கள், சரியான வலிமையான ஆட்கள். காரணம் ஒன்று இதுவாக இருக்கும், எல்லாம் பயன்படுத்தின பாத்திரங்கள்லேருந்து உபகரணங்கள் எல்லாமே சரியான பாரமானது. ஸோ அது கூட அவங்களோட உடலை வந்து வலிமையாக வச்சிருக்கு.
3 கொத்து அரிசி 4 கொத்து அரிசி போட்டால் இதுக்குள்ள பொங்கல்.
இந்தியாவிலேருந்து புதுச்சேரி பானை ஊராதில் வந்த வரைக்கும் இங்கேருந்து தான் சங்காரம் எங்கும் போகிறது. மண்ணில் அடி ஓ அந்த கல் முள் மண்பாண்டங்களெல்லாம் இந்தியாவிலேருந்து தான் மாறுது.
வண்டியில் ஏற்றாங்க பானை ஒன்று போகணும்.
அப்போ
உண்மையாக அந்த காலத்து வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் பாருங்க. அங்கேருந்து இந்தியாவிலேருந்து சாமான் கொண்டு வந்தால் இங்கேருந்து வேறு இடங்களை கொண்டு போகணுமெண்டா வண்டில் தான், வண்டில் மாட்டில் தான் கொண்டு போகணும்.
மண்ணில் தான்
எங்கே இருந்தாலும் குதிரை வண்டி இல்லாட்டி வண்டில் மாடு.
அதான் அந்த திரைப்பட நடிகர். இது மாவிலங்க மரத்தில் செய்தது. இது இந்த கைப்பிடி இப்படி போடுறது வாதம் இதுகள் கை விரைப்புகள் இல்லாத இருக்குமா,
வீடியோவில் வந்து ஒரு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குது, பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
மாமல்லங்கம். இப்போ இந்த சைனாக்காரன்
விரல் பதியுது.
விரல் பது உண்மையாக அந்த 3 விரல் இதில் பிடிக்கிறது, 4 விரலும் இதில் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன வளைவுகள் வந்து அந்த இடத்துல இருக்கு.
15 புசை இதில் ஒரு பொட்டி இருக்கும் மட்டப்படுத்துறது.
அதே போல
ம்
நெல்லை போட்டுட்டு மட்டப்படுத்துறது.
ஆ
இப்படி வலிச்சால் மட்டமாக இருக்கும்.
மட்டமாக இருக்கு.
இப்போ 10 தென்னங்காய் அளந்து போட்டு அந்த காலத்தில் கூட இருக்கும். இப்படி கரவை மாதிரி இழைச்சி இந்த உயரம் இதால் அளந்து கொண்டே கூடைக்கு கொட்டுறோம்.
ம். ஆ
எத்தனை உசல் இந்த அப்புறம் நெல்லை போடுங்க நாங்கள்னு தெரியும். தூக்கி பாருங்க வெயிட் கூட.
இதே இவ்வளோ பாரமாக இருக்குது. இதுக்குள்ள நெல்லை போட்டால் இவ்வளோ பாரமாக இருக்குது.
வயலில் கொண்டு வச்சு அளக்கணும்.
பலகை.
இது பலகை தானே என்ன ஃபுல்லாக? என்ன பலகை இது?
பலகை மேலே.
சரியான பாரமாக இருக்குது.
வேப்பம்பழகு, வேப்பம்பழகு.
கொஞ்சம் அந்த வடிவமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. என்ன
கை பிடிச்சிருக்கா.
பார்க்கும்போது எனக்கு தெரியவே இல்லை. இது என்ன என்னன்னு தான் யோசிச்சு,
இது உடலில் நெல்லை கொண்டு இந்த தமிழ் தான் மாட்டுக்கு வைக்கிறது. உடல்
இது என்ன என்னன்னு தான் நான் யோசிச்சு கொண்டிருந்தேன். எனக்கு விளங்கவே இல்லை இது என்னன்னு சொல்லி. அடித்தட்டு பருத்துறை இருக்குது தானே, அது பெரிய ஒரு ஹார்பராக அந்த காலத்தில்.
ஆ ஓ ஆமாம்.
பெரிய பெரிய கப்பல் இல்லாமல் வந்து பெரிய வணிகம் செய்த இடமாவே என்ன?
ஓ ஓ வந்தேன். ஓ நான் போகவே இல்லை, கேள்விப்பட்டேன் பருத்துறையை பற்றி.
நீங்கள் அந்த இடத்துல போயிருக்கிறீங்களா அப்போ? ஆ கேள்வி.
ஓ ஓ ஓ இப்போ இந்த பண்பட்டுத்துறை சாமான்
அந்த இடத்துல பெரிய கப்பல் எல்லாம் செய்கிற ஆக்களும் அங்கே இருந்தவங்களாமே என்ன?
பனங்கட்டி இதுகளெல்லாம் பருத்தித்துறை
எல்லாம் முதல் முதல் தம்பி இந்த சண்டை காலத்துக்கு உணவு பண்டங்கள் கிடையாது.
ஆ ம்.
அவல்
இந்தியாவிலிருந்து பருத்துறை கப்பலில் தான் அரிசியை கொண்டு வந்து இறங்கி களவாக சாதாவாக இந்த
ஆ
அவல் ஐயா
அரிசிகளெல்லாம் அங்கிருந்து
இந்தியாவில் வாரது பள்ளிக்கு ரோஜில் இது சரியான போல.
டோர்ச் லைட். இந்த டோர்ச் லைட் கொண்டு போனால் கச்சதீவுக்கு நல்ல சேரம் தெரிவினம், சாறு தெரிவினம்.
ம்.
இதென்ன பண்டமாத்து ஏலக்காய் கராம்பு இதுகள் கொண்டு போய் கச்சத்தீவு சீசனுக்கு போகிற இதுகள்
ஆ அந்த காலத்தில் பண்டை மாற்று தானே.
மண் குடிசையில் வாழ்ந்தது.
வாங்கிக்கிறதுகள் தானே.
ஆ ம்.
இப்போ மேசகதிரை இல்லை சாப்பாட்டுக்கு.
கீழே இருக்கிறத நான் போட்டுட்டேன்.
இதில் இருந்து குண்டி பலகைன்னு சொல்கிறது.
இது கொண்டு பழக
ம்.
இதில் இருந்து தான் சாப்பிடுவேன் நான்.
வீட்டில் ஒவ்வொரு பிள்ளைகளும் சண்டை விட பிள்ளை சாப்பிட
சாப்பாடு கொண்டு இருந்து
பலகை
எனக்கு ஒரு முறை
பலகை கொண்டாண்டு. இது அண்ணன் சதுர பலகை, என்னுடையது கொஞ்சம் மூலவட்டம் வளைவார்.
ஆ ஒவ்வொருத்தருக்கும் அந்த காலத்தில் இந்த பலகையில வந்து ஒரு டிசைன் இருக்கும், ஒரு வடிவமைப்பு இருக்கு.
சாமர்த்தியப்பட்ட பொம்பளையால் இந்த ரெயிந்த பின்னுறது, தையல் இதுகள் பழகிறது, மாவுளார் பின்னுறது.
ம்.
இதுக்கண்டு மாவுளார் கட்டைன்னு இது சொல்கிறது. இதுக்கண்டு ஒரு
வீட்டில் இருக்கும்போது என்ன வெளியால் போகும்போது இந்த டைமில் வேலை, இதுதான் வேலை.
மாவுளார். அந்த காலத்தில் 3 ஜனங்கள் படிக்க விடுற இல்லை பிள்ளைகள் சாமர்த்தியப்பட்ட ஒன்று.
ம்.
அது ஒரு ஆள் படித்தா காணும், அண்ணன் 109 காணும். பிள்ளை வீட்டில் சமையலையும் பார்த்து இந்த தையலை பழகுங்கோன்னு சொல்லி கொடுக்கணும், வயல் வேலையை சமைக்கணுமான்ட்டு. அப்போ இது வந்து மஹிந்த ராஜபக்ச அந்த களத்தில் இருக்குது இந்த வகல சால்வை. அதே சால்வை அளவுக்கு தான் இந்த மாவுளர் கட்டையில் நூல் பின்னுனா சால்வை வரும்.
புறநானூறு, புறநானூறு, அகநானூறு இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
திருவாசகம்.
ஆனால் அன்றைய தான் ஒரு புத்தகமாக பார்க்குறேன்.
ஒவ்வொன்றா அழுத்து அழுத்து அடித்து போட்டு வையும்போ.
ஃபண்டமெண்டல் கெமிஸ்ட்ரி. ஃபண்டமெண்டல் அவங்க படிச்சிங்களா அம்மா?
நான் படிக்கல, ஐயா படிக்க மா வரும். அந்த மா பையத்தான் சால்வையாக கட்டி கொண்டு போகிறது பள்ளிக்கூடம் படிக்க.
ஆ
நான் 1940ஆம் ஆண்டு போய் படிக்க போனால் போய் இங்கிலீஷ் மீடியம் இந்த தமிழ் இல்லை.
ஆ
அப்போ அதிலேருந்து படித்து கொண்டு ஐசிஎஸ்சி வந்த உடனே சொல்லிக்கிறேன் சயின்ஸு பொறும்பா ஆர்ட்ஸ் பொறும்பான்னு சொல்லிக்கிறேன்.
ம்
பின்ன நான் படிக்க அது ரெண்டையும் கட்டாயமாக படிக்கணும்னு சயின்ஸும் படித்தேன், ஆர்ட்ஸும் படித்தேன்.
ஆர்ட்ஸும் படிச்சிருக்கீங்க. Fundamental chemistry.
மொத்தம்
By Wilkins இல்லையா கெமிஸ்ட்ரி, வில்கின்ஸ்
ah வில்கன்ஸ் எழுதினது, ஹென்ரி வில்கன்ஸ் ஐயா வந்து அந்த காலத்தில் படிச்சிருக்காரு இதெல்லாம்.
கெமிஸ்ட்ரி படித்தேன் நான், பொட்னி படித்தேன் நான், லட்டின்
அதுதான் ஆங்கிலம் பண்ணாலே பெரிய ஒரு விஷயம். அப்போ ஃபண்டமெண்டல் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காரு.
அப்போ லட்டினும் படித்தோம்.
ஊசிகள் பிரிய பிரிய
இது துறக்கிறதே கஷ்டமாக கிடக்குடா. அவ்வளோ வேலைப்பாடுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு இது இயந்திரத்தால் செதுக்கின மாதிரி இருக்கும். அவ்வளவு துல்லியமாக
இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த செட்டிமார் வீடுகளில் தான் இந்த புத்தகங்கள் இருந்தது.
பட்டகம் இருக்கும். என்ன இது?
அப்போ 350 ரூபா தம்பி 1942 வாங்க வண்டில் கூலி மாத்திரம் 25 ரூபா.
ம் ஆ
ஓட்டு மேலே தட்டி இங்கே கொண்டு வர.
ஆ
அப்போ பாருங்க வண்டல் மாடு போல ரேட் எல்லாம் பண்ணதில்லை, எல்லாம் விலையில் பாரு எல்லாம் ரொம்ப குறைவு.
அந்த காலத்தில் புள்ள பெத்தா சாமத்திய பட்டா இப்படி மண்ணால் மொழிகித்தான் இருப்பினாங்க.
ம்
இதில் இப்போ மொழியை போட்டு படுத்திருங்கோ, சாவில நல்ல நித்திரை வரும்.
சங்கில் ஓட்டி எடுத்த காப்பு 10 சதம் சிலோன்னு தான் போட்டிருக்கு.
ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்காண்ட தான் சிங்களத்தால் எழுதி கிடக்கு, தமிழால் எழுதி கிடக்கு, ஆங்கிலத்தால் எழுதி கிடக்கு.
இது ரெண்டு.
யூகே கவர்மெண்ட், லண்டன் கவர்மெண்ட் தான் எங்களை வந்து இலங்கையை ஆண்டது. அதனால் வந்து எலிசபெத் மகாராணி, மகாராஜா அந்த படங்கள்லாம் நாணயங்களில் இருக்குது.
இது அந்த காலத்தில் ஐயா மாதிரி தச்சனை போடுறது இந்த காசு 10 5.
பத்தஜியா பத்தஜியா
இப்போ மயில் நோட்டு பறக்குது. ஐயா மாதிரி இந்த மயில் நோட்டு இல்லாட்டா கோயிலில் பூசை செய்யாயினும்.
பூஜை செய்ய மாட்டேன். அது உண்மைதான்.
ம்
2 ரூபாய் 1979ஆம் ஆண்டு
ம்
2 ரூபாய் தாள். பழைய காலத்துக்கு
என்ற ராஜா தாழ்வு.
இது வந்து ஃபுல்லாக கரங்கல்ல கரங்கல்ல செய்த ஒரு காலத்தில் இது இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனால் இதெல்லாம் இப்போ ஒரு காட்சி பொருளாக போயிட்டேனே.
மாட்டுൻ്റെ நுகாம். இதில் ஒரு மாடு, இதில் ஒரு மாடு. இது வந்து மேலி,
மேலி.
இது வந்து இந்த காலத்தில் ஒரு கமக்காரனுக்கு தானே கல்யாணம் செய்து வைப்பினோம்.
ம்
சீரை தேடுகளையும் ஏற தேடணும்னு சொல்லிவிடுமா. இப்போ இந்த ஊசி இந்த கிழுக்கு இருக்கு, இதை தேங்காய் சொட்டை சுட்டு போட்டு போடுறது.
ஓ
பழத்தை வாழைப்பழத்தை வைக்கிறேன், வச்சுட்டு இதை திறந்து போட்டு தான் வைக்கிறேன்.
ஆ துறந்து மூடி வரும்
பழுதா போச்சு ஐயா தானக்கு சித்த வீட்டுக்கு சுடலையில் போட்டு கொடுத்த சொல்லி வச்சுக்க.
இந்த பாயை.
இந்த பாய்.